கழுகுமலைக்கு போகணும்னா முதல்ல உத்தரவு வேணும். இப்ப அதுக்கான உத்தரவு உங்ககிட்ட இருக்கா? அந்த உத்தரவை நீ யாருக்கிட்ட வாங்கின அதை முதல்ல சொல்லு. அதுக்கப்புறம் நீ சொல்றதெல்லாம் உண்மையா இல்ல பொய்யான்னு எனக்கு தெரிஞ்சிடும்.
ஊர் கோவில்ல இருக்கிற வேதவல்லி அம்மா தான். அந்த அம்மாவோட கோவில்ல பூஜை முடிச்சிட்டு தான் இங்க வரோம்.
ஐயா, இந்த பொண்ணு சொல்றது நிஜமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வேதவள்ளி தாயே அனுப்பி வச்சுதான் சொல்றா.
எனக்கும் அப்படித்தான் தோணுது. வேதவல்லி அம்மா யாரோட கண்ணுக்கும் அருள் புரிய மாட்டாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் நாகமலையில இருக்கிற ஆபத்தையும் கழுகுமலையில இருக்கிற மர்மம் பத்தியும் தெரியும். ஆனா மலர் நம்மளோட ஐதீகத்தையும் பூஜையும் கெடுத்த இவனை நரபலி கொடுக்காம எப்படி இங்கிருந்து விடுவிக்க முடியும்?
ஐயா,
வேணும்னா ஒண்ணு பண்ணலாம். நம்ம கூட்டத்தில் இருக்கிற எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு முடிவெடுத்து இந்த பொண்ணை வேணும்னா இங்கிருந்து அனுப்பி வைக்கலாம்.
சரிங்க ஐயா.
இத பாருமா, நீ மட்டும் அங்க போய் பூஜை பண்ணிக்கோ. அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனா ஒரு மண்டலம் விரதம் இருந்து நிறைஞ்ச பௌர்ணமிக்கு முன்னாடியே பூஜை பண்ணி மழை வேண்டி இவ்வளவு வேலையெல்லாம் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ அதை உன் புருஷன் வந்து கெடுத்தது தெய்வ குத்தம் ஆயிடுச்சு. இவன் வந்து எங்களோட சக்கர வளையத்தை மிதிச்சு எங்க பூஜையை நிறுத்திட்டான். அதனால எங்க அணையா விளக்கு அணைஞ்சு போச்சு. இவனை நரபலி கொடுத்தா மட்டும்தான் அந்த அணையா விளக்கு சுடர் விட்டு எரியும். உன்னை நாங்க மன்னிச்சு விடுறோம். அதையும் மீறி நீ இங்க இருந்தா உன்னையும் சேர்த்து நாங்க இங்க பலி கொடுப்போம்.
ஐயோ ஐயா வேணாங்கய்யா, சொல்றத கேளுங்கய்யா, அவரை விட்டுருங்கய்யா. இத பத்தி அவருக்கு எதுவுமே தெரியாது. அவருக்கு எனக்கு உதவி செய்யறதுக்காக தான் இந்த காட்டுக்குள்ளே வந்தாரு. வேணும்னா அவருக்கு பதிலா என்ன நீங்க பலி கொடுங்க.
துர்கா, என்ன பேசுற? தெரிஞ்சுதான் பேசுறியா? நீ சும்மா இரு.
ஐயா என்ன நரபலி கொடுங்கய்யா, நான் முழுசா சம்மதிக்கிறேன், அவரை விட்டுருங்க ஐயா.
இத பாருமா, அதான் எங்க ஐயா கடமைன்னு சொல்லியாச்சுல. நீ இனி போய் பூஜை பண்ணலாம். ஆனா உன்னோட புருஷனை இங்கிருந்து விடுவிக்க முடியாது. அவனை நரபலி கொடுத்தே ஆகணும்.
தயவு செஞ்சு அவரை விட்டுருங்க, அவருக்கு ஒன்னும் தெரியாது. என் சின்னையா வேணும்னு பண்ணிருக்க மாட்டாரு, அவரை விட்டுருங்கய்யா.
உங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னா எனக்கு கொடுங்க, என்ன தண்டிங்க, ஆனா அவரை விட்டுருங்க.
துர்கா, நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? தப்பு பண்ணது நான், நானே தண்டனை அனுபவிச்சுக்கிறேன். நீ முதல்ல கிளம்பு துர்கா. நீ போய் கழுகு மலையில பூஜை பண்ணு ஃபர்ஸ்ட். எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் செத்தாலும் பரவாயில்ல. ஏற்கனவே போக வேண்டிய உயிரை அத நீ தானே காப்பாத்தி வச்ச. அவங்க சொல்றப்பவே நீ இங்கிருந்து போயிடு துர்கா. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, போ.
சின்னையா, அப்படியெல்லாம் உங்களை விட்டுட்டு என்னால போக முடியாது. நீங்க பத்திரமா இருக்கணும். உங்களை பாத்துக்க வேண்டியது ஏன் கடமை. நான் சொல்றதை கேளுங்க, நான் எல்லாமே பண்றேன்.
துர்கா, நான் சொல்றத கேளு துர்கா, இங்கிருந்து போயிடு.
போதும், நிறுத்து.